அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics பயோரன் அப்படிங்கிற காணொலி சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய MCQ multiple choice question வந்து அலை ஒளியியல், அதாவது Wave Optics அப்படிங்கிற பாட்டிலிருந்து ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். ஒரு நுண்ணோக்கியில் பொருளருகு லென்ஸின் குவியத்தூரம் 2 சென்டிமீட்டர், கண்ணருகு லென்ஸின் குவியத்தூரம் 4 சென்டிமீட்டர், நுண்ணோக்கியின் குழலின் நீளம் 40 சென்டிமீட்டர், தெளிவுறு காட்சியின் மீச்சிறு தொலைவு, ஆங்கிலத்துல டிஸ்டன்ஸ் ஆஃப் டிஸ்டிங்க்ட் விஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது 20 சென்டிமீட்டர் எனில் நுண்ணோக்கியின் உருப்பெருக்கம் எவ்வளவு? இந்த கேள்வி நீட் தேர்வுல 2025ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. வழக்கம் போல 4 தெரிவுகள், 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. 150, 250, 100, 125. ரொம்ப எளிமையான கணக்கு தான். கூட்டு நுண்ணோக்கியின் உருப்பெருக்கத்துக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். M is equal to L by F0 into D by Fe. L D எல்லாம் என்ன சார் ஒன்றா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுல நியூமரேட்டர்ல L D இருக்கு, டினாமினேட்டர்ல F0 Fe இருக்கு. அப்ப LD divided by F0 into Fe. சரிதானே? சரி. அப்ப L என்பது அந்த குழலின் நீளம் இருக்காங்களா? எவ்வளவு? 40 சென்டிமீட்டர். முன்னோக்கி குழலின் நீளம் 40 சென்டிமீட்டர். டி தெளிவுறு காட்சியின் மீச்சிறு தொலைவு, டிஸ்டன்ஸ் ஆஃப் டிஸ்டிங்க்ட் விஷன் 25 சென்டிமீட்டர். அப்புறம் F0 Fe, F0 தெரியும், பொருளருகு லென்ஸின் குவிய தூரம் 2 சென்டிமீட்டர், Fe கண்ணருகு லென்ஸின் குவிய தூரம் 6 சென்டிமீட்டர். அப்ப எம் எவ்வளவு சார்? இந்த பார்த்தோம்னா LD, எல்லின் மதிப்பு 40, எல்லாமே சென்டிமீட்டர்ல இருக்கிறதுனால நம்ம மீட்டர் எல்லாம் மாற்ற தேவையில்லை. ஸோ 40, அது டி வந்து 25, divided by F0 வந்து 2, Fe வந்து 4. ஸோ 40 into 25 divided by 2 into 4, 1 4 4, 5 4 40, 1 2 2, 5 2 10, 5 25, 5 into 25 எவ்வளவு? 125. ஸோ நுண்ணோக்கியின் உருப்பெருக்கம் M is equal to 125. Option 4 நான்காவது தெரிவு சரியான விடை. அப்போ இந்த கேள்வி கொஞ்சம் ஓரளவுக்கு எளிமையான ஒரு கேள்விதான் என்றாலும் நீட் தேர்தலில் கேட்கப்பட்ட ஒரு கேள்விங்கிறதால நம்ம காணொலியில வந்து இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மேலும் ஒரு கணக்கு, இது வரைக்கும் 12 கணக்குகள் நம்ம பார்த்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு கணக்கு அலை ஒளியியல் பாடத்துல பார்த்துவிட்டு நம்ம வேறு பாடங்களுக்கு செல்வோம். சரி, அடுத்த காணொலி காணும் வரைக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம்.